பிரியமானவர்களே, அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே உங்களை இந்த வருஷத்தில் உங்களை சந்திப்பதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். அல்லேலூயா. ஒரு புது வருஷத்தை காணும்படியா தேவன் நமக்கு கிருபை செய்திருக்கிறார். கடந்த வருஷம் முழுவதும் தேவன் நம்மை கண்மணி போல நடத்தினார், அதிசயமாய் நடத்தினார், அற்புதமாய் நடத்தினார், மகிமையாய் நடத்தினார், கிருபையாய் நடத்தினார். மிகுந்த பாதுகாப்பாய் ஆண்டவரை நடத்தினதை நினைத்து பார்க்கும் பொழுது மிகுந்த ஒரு பெரிய சந்தோஷம். ஆண்டவருக்கு எவ்வளவு நன்றி சொன்னாலும் போதாது. அல்லேலூயா. எவ்வளவு நன்றிகள் சொன்னாலும் அது போதாது. உண்மையாகவே இன்றைக்கு வரைக்கும் தேவன் நம்மை சுகத்தோடு பலத்தோடு ஆண்டோடைய சமூகத்திலே நிற்க நிறுத்தி ஆண்டோடைய கரத்திலே நம்மை வைத்திருக்கிறதுக்காய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். அல்லேலூயா. எப்படி இருக்கிறீங்க? இந்த புதிய வருஷத்துல உங்களை சந்திப்பதில் ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிறேன். புதிய வருஷம் பிறந்த உடனே ஒரு மகிழ்ச்சி, எல்லாருக்கும் ஒரு எதிர்பார்ப்பு, எல்லாருடைய வாழ்க்கையில ஒரு எதிர்பார்ப்போடு இந்த புதிய வருஷத்துக்குள்ள நம்ம கடந்து வந்திருக்கிறோம் அல்லவா? இந்த வருஷத்துல எனக்கு இந்த காரியம் நடக்கணும், இந்த வருஷத்துல இந்தந்த அற்புதங்கள் எனக்கு நடக்கணும், இதை நான் ஆண்டுடைய பாதத்துல போன வருஷமே நான் கேட்டேன், ஆனால் இந்த வருஷம் எனக்கு நடக்குமா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்போடு இந்த வருஷத்தில் நீங்கள் காலெடுத்து வைத்திருக்கிறீர்களா? நிச்சயமாக சொல்லுகிறேன், ஆண்டுடைய வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தருடைய வார்த்தையின்படியாக நிச்சயமாய் முடிவுண்டு, உன் நம்பிக்கை வீண் போகாது. அல்லேலூயா. நீ நம்பிக்கொண்டிருக்கிற நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாதபடிக்கு கர்த்தருடைய வாழ்க்கையில நிச்சயமாக உன்னை நிச்சயமாய் ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ண போகிறார். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த நாளிலே ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு அற்புதமான ஒரு வாக்குத்தத்தத்தை இன்றைக்கு நாம் தியானிக்க போகிறோம். எத்தனை பேர் என்னோடு கூட ஆண்டவருடைய சமூகத்தில் கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்க போகிறோம். எடுத்து வாசிக்கலாம். எபிரேயர் ஆறாம் அதிகாரத்திலே பதினான்காவது வேத வசனத்தை நாம் வாசித்து பார்க்கும் பொழுது, நிச்சயமாக நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். இந்த வருஷத்திலே ஆண்டவர் சொல்லுகிற அற்புதமான ஒரு வார்த்தை, பெருக்கத்தின் வருஷம். ஹல்லேலூயா. ஒரு பெருக்கத்தின் ஆண்டு. இந்த வருஷத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். எல்லாருடைய வாழ்க்கையில அப்படித்தான். எல்லாருடைய வாழ்க்கையில ஒரு எதிர்பார்ப்பு, என்னுடைய வாழ்க்கையில ஆசீர்வாதம் பெருக வேண்டும், என்னுடைய வாழ்க்கையில என்னுடைய நன்மைகள் பெருக வேண்டும், பணம் பெருக வேண்டும், தொழில் பெருக வேண்டும், குடும்பத்துடைய மேன்மை பெருக வேண்டும். எல்லாவற்றுக்கும் ஒரு எதிர்பார்ப்பு தான். ஒரு பெருக்கத்தின் ஆண்டாய் இன்றைக்கு ஆண்டவர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. இன்றைக்கு உங்க வாழ்க்கையில ஆண்டோடைய வார்த்தை சொல்லுகிறது, நிச்சயமாகவே நான் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து அப்படின்னு சொல்றார். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆசீர்வதிக்கவே ஆசீர்வாதத்துக்கு மேல ஆசீர்வாதமா.
ஆசீர்வாதத்துக்கு மேலே. ஹல்லேலூயா. குழந்தைய கையில் உண்மையாலுமே ஒரு ரெண்டு சாக்லேட்டை வாங்கிட்டு கையில் ஒரு பத்து சாக்லேட்டை கையில் வச்சுட்டு ரெண்டு சாக்லேட்டை மட்டும் கொடுத்து பாருங்களேன். அந்த பத்து அந்த ரெண்டு சாக்லேட்டை வாங்கினதுக்கப்புறம் அதையும் என்ன செய்யுங்க, அதையும் கேட்கும். ஏன்? எனக்கு இன்னும் தேவை, இது பத்தாது, இது எனக்கு குறைவு என்று தான் நினைக்கும். உண்மை அதுதான். அந்த குழந்தை வாங்கின சாக்லேட்டை காட்டிலும் இன்னும் நம்முடைய கையில் இருக்கிற சாக்லேட்டை தான் என்ன செய்யுங்க, பார்க்கும். அதுதான் உண்மை. ஹல்லேலூயா. அது போலதான் ஆண்டுடைய சமூகத்தில் நமக்கு உண்மையாகவே கர்த்தர் சொல்கிறார், நான் இந்த வருஷத்தில் உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்துனா உண்மையாகவே ஆசீர்வதிப்ப, இன்னும் ஆசீர்வதிப்ப, இன்னும் ஆசீர்வதிப்ப. ஹல்லேலூயா. ஆண்டவர் அவ்வளவு கொள்ளை பிரியம் உங்கள் மேலே, நம்ம மேலே அவ்வளவு ஒரு ஆசீர்வாதத்தை ஆண்டவராகிய தேவன் கொடுக்க விரும்புகிறார். வேதத்தில் சொல்லுகிறது, உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன், உன்னை பெருகவே பெருக பண்ணுவேன். கர்த்தர் இந்த வருஷத்தில் உன் வாழ்க்கையில் இருக்கிற எல்லா ஆசீர்வாதங்களை ஆண்டவர் பெருக பண்ண போகிறார். ஹல்லேலூயா. பெருக பண்ண போகிறார். உண்மை அதுதானே. ஒரு தொழில் ஆரம்பிக்கும் பொழுது யோசிக்கிற காரியங்கள் என்ன? உண்மையாகவே ஒரு பெருக்கம் வரணும். பத்து ரூபா சம்பாதிக்கிறோமா இன்றைக்கு, நாளைக்கு இருபது ரூபா சம்பாதிக்கணும், அடுத்த நாள் நாற்பது ரூபா, அடுத்த நாள் நூறுரூவா, ஆயிரம் ரூபா, பத்தாயிரம் ரூபா, ஒரு லட்சம். இப்படித்தான் ஒரு பெருக்கத்தை எதிர்பார்க்கிற ஜனங்கள், பெருக்கத்தை எதிர்பார்க்கிற காரியங்கள் எல்லாருடைய இயல்பு. அதைத்தான் கர்த்தர் சொல்லுகிறார். அதான் கர்த்தர் சொல்லுகிறார். யாருக்கு? ஆபிரகாமுக்கு இந்த வார்த்தையை சொல்லும் பொழுது ஆபிரகாம் இடத்துல அப்படித்தான் சொல்லுகிறார். எல்லா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, பிரியமானவர்களே, உன்னுடைய தேசத்தையும் இனத்தையும் உன்னுடைய தகப்பன் வீட்டை எல்லாம் விட்டுட்டு வா, நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி. இப்படி சொல்றாருங்க. கர்த்தரோட வாழ்க்கையில ஒரு பெருக்கத்தை உண்டாக்கணும்னா ஆண்டவர் எதை விட சொல்லுகிறாரோ அதை நீ விடணும் தேவனுடைய பிள்ளையே. இந்த வருஷத்துல ஆண்டவருக்கு சொல்லுகிற காரியம் என்னன்னு கேட்டீங்கன்னா, போன வருஷத்துல ஏவனை ஆசீர்வாதத்துல நிறைவாக்க முடியல, ஏன் ஆண்டு ஆசீர்வாதத்துல பெருக பண்ண முடியல. உண்மையாகவே இந்த ஆண்டவருக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ, ஆண்டவருக்கு எதெல்லாம் பிடிக்கலையோ அதெல்லாம் இன்னும் உனக்குள்ள வைத்திருக்கிற ஆண்டவர் விட்டு வர சொல்றத நம்ம என்ன செய்வதில்லை, விட்டு வர்றதில்லை, விட்டு வர்றதில்லை. இன்னைக்கு அதான் வேதம் சொல்லுகிறது. ஆபிரகாம் இடத்துல சொல்றாரு, உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பன் வீட்டையும் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் உனக்கு என்ன எங்கே காண்பிக்கிறேனோ அந்த தேசத்துக்கு போ. அதை தான் ஆண்டவர் சொல்றார். ஒரு வார்த்தையை கேட்ட உடனே ஆபிரகாம் எல்லாவற்றையும் விட்டு விடுகிறார், எல்லாவற்றையும் விட்டு விடுகிறார். இந்த நாட்களில் கர்த்தர் சொல்லுகிறார், ஆண்டவருக்கு எது பிடிக்கலையோ அதை விட்டு பார். ஆண்டவர் எதை சொல்லுகிறாரோ அந்த வார்த்தைக்கு நீ கீழ்ப்படிந்து பார். தேவனுடைய பிள்ளையை நிச்சயமாய் சொல்லுகிற ஆண்டவனை பெருக பண்ணுவார்.
பெருக பண்ணுவார். உன்னுடைய ஆசீர்வாதங்களில், உன்னுடைய எல்லா சகல காரியங்களில் ஆண்டவர் உன்னை பெருக பண்ண, உன்னை வல்லமையாக ஆசீர்வாதமாக ஆண்டவர் உன்னை வைக்க கர்த்தர் கிருபை செய்வாராக. அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென் சொல்லுகிறீங்க? இந்த வருஷத்தில் ஆண்டவராகி தேவன் எதை விரும்புகிறாரோ அதை செய்வதற்கு உன்னை அர்ப்பணித்துப்பார். அதை எதை ஆண்டவர் விட சொல்லுகிறாரோ, சில பேர் பாவத்தை விட மாட்டாங்க, சில காரியத்தை விட மாட்டாங்க. ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியத்தை பிடித்து கொண்டு ஆண்டவர் இன்னும் என்னை ஆசீர்வதிப்பார் நினைத்து கொண்டிருப்பாங்க. நிச்சயமாய் முடியவே முடியாது, முடியவே முடியாது. ஆண்டவர் எதை விட சொல்லுகிறாரோ அதை அதை எதை விட்டு வா என்று சொல்லுகிறாரோ அதை விட்டு வந்து பார். அல்லேலூயா. அதான் ஆண்டவர் சொல்கிறார். சில நேரங்களில் அப்படித்தான் நமக்கு அப்படித்தான் கர்த்தர் வைத்திருக்கிறார். சில விட வேண்டிய காரியத்தை விடணும், ஆண்டவர் சொல்லுகிற காரியத்துக்கு கீழ்ப்படியணும். அப்பதான் உன்னை பெரிய ஜாதியாக்க முடியும், அப்பதான் உன் பெயரை பெருமைப்படுத்த முடியும், அப்பதான் உன்னை ஆசீர்வதிக்க முடியும். தேவ பிள்ளையே, எனக்கு ஆண்டவர் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். ஒரு தீர்மானம் இந்த வருஷத்துல, ஆண்டவர் இந்த பழக்கத்தை நான் விட்டுக்கிறேன், இந்த காரியத்தை நான் விட்டு விடுகிறேன், இந்த காரியத்தை நான் விட்டு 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 வருகிறேன். ஆண்டவர் இவ்வளவு வருஷமா இந்த காரியம், இந்த இந்த அடிமைத்தன வாழ்க்கை, பாவ வாழ்க்கை, ஆண்டவர் உமக்கு பிரியமில்லாத காரியத்தை ஆண்டவர் நான் விடுகிறேன்னு சொல்லி தீர்மானம் பண்ணி பண்ணி கொண்டு வா. நான் சொல்லுகிறேன், ஆண்டவர் உன்னை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. இன்னைக்கு ஆண்டவராக வார்த்தை சொல்லுகிறது, கர்த்தர் சொல்லுகிறார், எல்லாத்தையும் விட்டு வா, எல்லாத்தையும் விட்டு வா. ஒரு ஒரே ஒரு சம்பவத்தை சொல்லி நான் ஜெபிக்க விரும்புகிறேன். ஒரு சகோதரர் சொல்லி வீட்டில் ஒரு கடையை வைத்து கொண்டிருந்தாரா. ஒரு வீட்டில் ஒரு சின்ன ஒரு பெட்டி கடை மாதிரி வைத்திருந்தாரா. அப்போ ஆண்டவராகிய தேவன் சொன்னாரா, ஆண்டவர் இடத்தை காண்பித்து அந்த இடத்துல போய் உன்னை கடையை வையன்னு சொன்னாரா. அது பார்த்தீங்கன்னா பயங்கரமான காடா, அங்கே ஒருத்தர் வண்டி வாகனமே அவ்வளோக்கு வராது. அப்படி அந்த இடத்துல ஆண்டவர் சொன்னாரா, இந்த மகன் யோசித்த, ஆண்டவரே ஏதோ கடையில் வைத்து ஏதோ வியாபாரம் பண்ணுகிறேன், ஆனால் நீங்கள் இதெல்லாம் விட்டுட்டு அங்கே வர சொல்கிறீங்களே, இதையெல்லாம் விட்டுட்டு அப்படி அங்கே வந்து என்ன பார்க்க போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் கர்த்தருடைய வார்த்தை ஒரு கீழ்ப்படிந்து கடந்து போனாரா. உண்மையாகவே ஒரு நாளைக்கு வெறும் பத்து ரூபாய்க்கு தான் வியாபாரம் ஆகுமா? ஆனால் அதற்காய் காத்திருந்தாரா. நீங்கள் எபிரேயர் ஆறாம் அதிகாரத்தில் நீங்கள் வேத வசனத்தில் பதிமூணு பதினாலு பதினாலு அப்படி தொடர்ந்து வாசித்து வந்தீங்கன்னா உண்மையாகவே காத்திருந்தா அந்த வேதத்தில் இருக்கும். உண்மையாகவே அது வாக்குத்தத்தத்துக்காய் காத்திருந்தாரா, அதை நிறைவேற காத்திருந்தாரா. அதே போல் இந்த மகன் அந்த வியாபாரத்தை கொண்டு வந்து ஒரு காட்டில் அந்த கடையை வைத்து கடையை கட்டி கா காட்டில் அப்படியே ஆரம்பித்தாரா. நாட்கள் போய்கொண்டு இருந்ததா. ஆனால் அவர் அந்த வாக்குத்தத்தத்தை ஆண்டவர் ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன வாக்குத்தத்தத்தை அவர் உண்மையாகவே அதற்காக ஜெபித்து கொண்டே இருந்தாரா. ஒரு காலம் வந்ததா, ஒரு ஊழியக்காரர் வந்தாரா. அந்த ஊழியக்காரர் கொடுக்க வேண்டியது காணிக்கை கூட அவர்கிட்ட இல்லையா. ஒரு பத்து ரூபாய்க்கு வியாபாரமானது எடுத்து கையில் கொடுத்தாரா. அந்த ஊழியக்காரர் சொன்னாரா, மறுபடியும் ஒரு வார்த்தை சொன்னாரா, ஆண்டவர் உன்னை ஆசீர்வதித்து உன்னை பெருக பண்ண போகிறார் என்று சொல்லி. அல்லேலூயா. அந்த வசனத்தை மறுபடியும் அவர் பிடித்து கொண்டு அவர் ஜெபிக்க ஆரம்பித்தாரா. என்ன நடந்தது தெரியுமா? அவர் இருந்த அந்த கடை பக்கத்தில் ஒரு பெரிய பெரிய ஒரு பஸ் ஸ்டாண்ட் அங்கே வந்து விட்டது.
ஒரு பேருந்து நிலையம் அங்கே வந்து விட்டது. அறிவிப்பு கொடுத்தோன்னு ரொம்ப சந்தோஷம். பாருங்கள், உடனே அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா அவர் உடனே என்ன செய்தார் தெரியுமா? அந்த ஒரு கடையில் அந்த இடத்துல அவங்க அவங்க இருக்கிற அந்த இடத்த முழுவதும் விலைக்கு வாங்கி பத்து கடை கட்டினாரா. பெருக்கமானதா, பஸ் ஸ்டாண்டு வந்ததா. உண்மையாகவே அந்த பட்டணத்தில் அந்த மனுஷனை விட ஒரு பெருக்கமான ஆசீர்வாதம் அந்த பகுதியில் யாருக்குமே கிடைக்கவில்லையா. அல்லேலூயா. தேவனுடைய பிள்ளையே, இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற பிள்ளைகள், கடந்த வருஷத்தில் ஆண்டோடைய வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியாமல் இருக்கலாம், விட வேண்டிய காரியத்தை நீ விட்டு வராமல் இருக்கலாம். இன்றைக்கு கர்த்தர் சொல்லுகிறார், உன்னை ஆசீர்வதிக்கணும்னு சொன்னால் கர்த்தருடைய சமூகத்தில் கீழ்ப்படிந்து, அவர் சொல்லுகிற வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து எதை விடணுமோ, எதை ஆண்டவர் சொல்லுகிறாரோ அதை செய்து பார், கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பார். இன்றைக்கு இந்த வருஷத்தில் ஆண்டவருடைய வார்த்தையின்படி உன்னை கர்த்தர் நிச்சயமாகவே உன்னை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதித்து உன்னை பெருகவே பெருக பண்ணுவார். கண்களை மூடி ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருஷத்துல உம்முடைய பிள்ளைகள் ஆண்டவர் ஒரு பெருக்கத்தை நோக்கி கடந்து வருகிறார்கள் அப்பா. ஆண்டவர் நீ சொன்ன வாக்குத்தத்தத்தை பிடித்து கொண்டு ஆண்டவர் நிச்சயமாக என்னை ஆசீர்வதிப்பார், ஆண்டவர் என்னை பெருக பண்ணுவார் ஒரு நம்பிக்கையோடு இந்த வருஷத்தில் கால் எடுத்து வைத்திருக்கிறார்கள். நிச்சயமாகவே இவர்களை ஆசீர்வதித்து இவர்களை பெருக பண்ணும்படியாக ஜெபிக்கிறோம் இயேசுவின் நாமத்தினாலே. உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம், உம்முடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீரே உம்முடைய பிள்ளைகளை மேன்மைப்படுத்தி பலப்படுத்தி ஆசீர்வதிப்பீராக, பெருக பண்ணுவீராக, விருத்தியடைய பண்ணுவீராக. உம்முடைய கரத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறோம். நீரே பொறுப்படுத்திக் கொள்ளும், சகலமும் நேர்த்தியா வழி நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் எல்லாரையும் உம்முடைய கரத்தில் கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்களும் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, இந்த நிகழ்ச்சி நிமித்தம் உங்கள் குடும்பத்திலே ஒரு ஆசீர்வாதம், ஒரு பெருக்கமான ஆசீர்வாதத்தை ஆண்டவர் கொடுப்பார். இந்த வருஷத்தில் நீங்கள் பலுகி பெருகுவீர்கள், நீங்கள் விருத்தி அடைவீர்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நிகழ்ச்சியை பாருங்கள், அநேகருக்கு ஷேர் பண்ணிவிடுங்க. நிச்சயமாகவே இந்த நிகழ்ச்சி நிமித்தம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்படுகிறது மாத்திரமல்ல, அநேகரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். கர்த்தர் உங்களையும் ஆசீர்வதிப்பாராக. God bless you, God bless you.